Guys, railway டிபார்ட்மெண்ட்லேருந்து ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு முக்கியமான பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாச்சும் நீங்கள் எல்லாருமே கேட்ட குரூப் டி போஸ்டிங் தான் 2026க்கானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக 22,000 வரைக்கும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new permanent government job and freshers job, private job, so இதை பற்றின எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி freshers.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையில் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ் லிசன், இதுதான் அஃபீஷியல் ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து டேரெக்டாக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரேராக தான் வந்து இந்த குரூப் டி போஸ்டிங்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2025லேயுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ 2026க்கு இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 22,000 வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. 20th February வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா 21 ஜான்வரி அப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷனுமே வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த குரூப் டி லெவல் 1 போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட்டு 10th pass பண்ணாலே எலிஜிபிள் கைஸ். அதுக்கு மேலே நீங்கள் 12th degree அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. இதோட பேசிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 18,000 சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அதை விட அதிகமாக தான் வரும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 இயர்ஸ், மேக்ஸிமம் 33 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து இதோட syllabus detail, exam pattern detail அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே ஆர்ஆர்பி சென்னை இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பீப்புள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாச்சும் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, இந்த சைட்டில் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதுவுமே வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாகவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.